ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தரே, உன்னதமானவரே, சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. இரக்கமும் கிருபையும் சர்வ வல்லமையும் உள்ளங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வல்லமையோடும் தகப்பனே, இந்த இரவு நேரத்திலும் செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்தை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த காலை வேளையிலிருந்து இந்த இரவு வரைக்கும் இம்மட்டு நேரமாகவும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தின உம்முடைய மாபெரும் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் எங்களோடு என் தேவனாகிய கர்த்தர் அப்பா இடைப்படுகிறபடினால் உமக்கு நன்றி தகப்பனே. இந்த இரவு நேரத்திலும் எங்கள் ஒவ்வொருத்தருடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையுமாகவும் ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே நான் சிறைப்படுத்தி இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் தகப்பனே. இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பாதுகாப்பீராக. வருகிற எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி எங்களை மீட்டு பாதுகாரும் ஆண்டவரே. எந்த ஒரு ஆபத்தும் ஆண்டவரே எங்களை நேரிடாதபடி நீரே உம்முடைய இரத்தத்தினால் எங்களை மூடிக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, நீங்க இந்த இரவு நேரம் முழுவதுமாகவும் உங்களுடைய ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலும் உங்களுடைய கரம் வைக்கப்படும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாக ஆண்டவரே, இந்த நேரத்திலுமாக அநேக ஜனங்கள் இன்றைக்கு ஆண்டவரே அப்பா பாரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இருதயங்கள் உடைக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஏசப்பா. தகப்பனே, அவர்கள் இன்றைக்கும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை குறித்த கண்ணீர் சிந்துகிறார்கள், தங்களுடைய வேலைகளை குறித்து கண்ணீர் சிந்துகிறார்கள் ஏசப்பா. எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நான் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இந்த இரவு நேரத்திலுமாக ஆண்டவரே, இந்த உடைக்கப்பட்ட இருதயங்கள் உள்ளவர்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் காயங்களை நீர் கட்டும்படியாக நான் செபிக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க ஆண்டவரே. யார் யார் இன்றைக்கு என்னென்ன வேதனைகளோடு இருக்கிறார்களோ அப்பா, என்னென்ன பிரச்சனைகளை என்னென்ன துன்பங்களை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அப்பா, அதை நான் அறியவில்லை, என் தேவனாகிய கர்த்தராகிய நீங்க அறிகிறீங்க ஏசப்பா. தகப்பனே, மனிதனோ முகத்தை பார்ப்பான், என் தேவனாகிய கர்த்தாவே நீரே ஒவ்வொருவருடைய ஆண்டவரே அந்த இருதயத்தை, அந்த இருதயத்தின் நினைவுகளை அப்பா நீங்க ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறீங்க ஏசப்பா. யாரெல்லாம் இன்றைக்கு கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் என் தேவன் பலப்படுத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா ஆண்டவரே அந்த காரியங்களும் ஆண்டவரே தகப்பனே அந்த வலி வேதனைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. நீங்களே அவர்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. அந்த வலி வேதனையில இருந்து, அந்த துன்பம் துயரம், அந்த கண்ணீர்ல இருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைக்கு எங்களுடைய இந்த ஜெப விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே, இந்த கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் துடைக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உடைக்கப்பட்ட இருதயங்கள் ஆண்டவரே, ஏமாற்றப்பட்ட இருதயங்கள், துரோகங்களுக்குள்ளே தள்ளப்பட்ட இருதயங்கள், ஒவ்வொரு இருதயத்தையும் என் தேவன் அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்துங்க. அவர்களுடைய இருதயத்துக்கு ஒரு ஆறுதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஒரு நிம்மதியை அப்பா நீங்க ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்கள பலப்படுத்துங்க ஆண்டவரே. யார் யார் இன்றைக்கு ஆண்டவரே என்னென்ன வேதனைகளோடு இருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த இரவு நேரத்திலே நான் விசேஷமாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. அவர்கள் ஆண்டவர் என்ன தே-, என்ன தேவைகளை ஆண்டவரே இன்றைக்கு நினைத்திருக்கிறார்களோ, என்ன காரியத்துக்காக இன்றைக்கு கலங்குகிறார்களோ, அதை எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவரே சரி செய்து அவர்களை ஆசீர்வதித்து அந்த குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி அப்பா அவர்களை நீர் வழிநடத்தும்படியாக அவர்களை உம்முடைய பலத்த கரத்திலே ஒப்பு கொடுத்து சர்வ வல்லவருடைய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.